காலை தியானம் மார்ச் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது பலவீனத்தின் பலன். அந்தப்படி ஆவியானவர் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். ரோமர் எட்டு இருபத்தி ஆறு. இன்றைக்கு அநேகருடைய கேள்வி என்னவென்றால், நான் ஜெபிக்கிறேன், வேதத்தை வாசிக்கிறேன், ஆனாலும் ஏன் என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தோல்விகள்? நான் விளங்கிக் கொள்ள வேண்டிய சில முக்கியமான காரணங்கள் உண்டு. ஜெபமும் வேத வாசிப்பும் நம்மை தேவனோடு இணைப்பதற்கான வழியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் ஏறெடுக்கப்படும் ஜெபமும் வேத வாசிப்பும் பயனற்றதாக இருக்கும். மேலும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நமது மாம்ச பலத்தினால் வாழ பிரயாசப்படுகிறோம். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டேன் என்று வேதம் சொல்கிறது. இன்னுமாக கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவர் அவருடையவர் அல்ல என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஆவிக்குரிய வாழ்க்கை என்பது பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகைக்கு, அவருடைய வழிநடத்தலுக்கும் நம்மை ஒப்பு கொடுப்பதற்கும் பரிசுத்த ஆவியானவரோடு நம்மை எந்த அளவு தொடர்புடையவர்களாய் இருக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தராகிய இயேசுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக என்று சொல்கிறார். ஆமேன். ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு பதினாலு வாசிக்கும் போது, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தப்படும்படிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அது என்னை விட்டு நீங்கும்படிக்கும் நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும் என்றார். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை மாம்ச பலத்தோடு வாழ பிரயாசப்படுகிறது. நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவ தோல்விக்கு காரணம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய கிரியைகள் ஆவியானவரின் பலத்தினால் மாத்திரமே நாம் நிறைவேற்ற முடியும். மாம்சம் ஆவிக்கு விரோதமாக, ஆவி மாம்சத்துக்கு விரோதமாக இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது. நாம் ஒரு காலத்தில் நாம் மனசும் மாம்சமும் விரும்பினவைகளை செய்து வந்தோம். ஆனால் இப்பொழுது நாம் பழைய மனுஷர்கள் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணுகிறவர். நம்முடைய பலவீனங்களை நமக்கு உதவி செய்கிறார். பரிசுத்த ஆவியினால் எங்கள் பலப்படுத்தும் என்று தேவனிடத்து கேட்டு நம் அன்றாட ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, உம்முடைய பலவீனத்தின் எனக்கு பலனை தாரும் அப்பா. பலத்தை தந்த அப்பா எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்தல். இதை வாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு அப்பா உங்க ஆவியினால் எங்கள் பலத்தை தந்து பலப்படுத்தி அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.